ஹாய் நண்பா, நம்ம வீடியோவுக்கும் சரி நம்ம சேனலுக்கும் சரி யாராவது புதுசாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு பார்க்குறவங்களும் அப்படியே லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிவிட்டு பாருங்க நண்பா. இந்த வீடியோ வந்து எதுக்காகனா நண்பா, இப்போ என்னவே எடுத்துக்கங்க. இப்போ இந்த ஃபீல்டுக்கு ஒரு ஏன் வந்தா அப்படின்னு சொல்லி வெளியே இருக்கிறவங்களை கேட்டால் அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு அதில் போயிருப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க நண்பா. ஆனால் எல்லாருமே என்னையவே ஏன் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன்னா பணம் சம்பாதிக்க தான் வந்தேன். பணம் சம்பாதிக்க தான் வந்தேன்னா, அதாவது இந்த ஃபீல்டில் பணம் அதிகமாக வருது, ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரரூவா இருக்குதப்பா, ஒரு ஆயிரரூவா தேய்மானம் ஒரு ஆயிரரூவா மீதின்னு சொல்லி தான் ஆரம்பத்துலேயும் வந்தேன். அதுதான் இப்போவும் போய்கிட்டு இருக்குது. ஏன் போய் சொல்லாட்டி என்ன, இப்போ ஏதாவது வேலை வைக்காத ஓடிடுச்சுன்னா அந்த ஆயிரரூவா மீதி நண்பா, அந்த ஆயிரரூவா செலவு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லேயே நாலு அஞ்சு ஆறு ஆறு வண்டி இருக்குது நண்பா. என்னோட சேர்த்து ஏழாவது வண்டி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆ ஆறு நாலு ஆறு வண்டி நண்பா. ஆறு வண்டியுமே பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிறதுக்கு முன்னாடியே எங்கள் ஊரில் ஓடிக்கிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ஓட்டுனாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு ஓட்டுனாங்க. நான் இப்போ ஓட்டுற அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் ஓட்டுறேன். அமௌண்ட் அப்போ நீ குறைச்சிட்டு ஓட்டுறியாடா, ஏன்டா உனக்கு இந்த வேலை அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது நண்பா. அது நாலு வண்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தருது, ரெண்டு வண்டி பார்த்தீங்கன்னா ஒருத்தருது. அதெல்லாம் நான் தனியாக இன் இண்டிவிஜுவலாக நான் சொல்ல விரும்பலை. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆச்சு. இப்படிலாம் போய்கிட்டு இருந்தேன் நண்பா. சரி டைமு ஓவர் ஆச்சு. எங்கள் ஃபீல்டே ஓட்ட ஓட்ட டைமெல்லாம் ரொம்ப அதிகமாச்சு. சரி நம்ம விசாரித்து பார்த்தப்போ தான் தெரியும் வண்டியினுடைய கெப்பாசிட்டி அவ்வளோதான், அது அப்படிதான் இது அப்படிதான்ட்டு. ஆனால் அவங்களும் பணம் சம்பாதிக்க தான் எடுத்தாங்க, நாமளும் பணம் சம்பாதிக்க தான் எடுத்தாங்க எடுத்தோம். ஆனால் முழுக்க முழுக்க நம்ம பணமே சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல்டுக்குள்ளே போனோம்னா கண்டிப்பாக சொல்கிறேன் நண்பா, நட்டதில் தான் கொண்டு வந்து விடும். முழுக்க முழுக்க நட்டதுலேயே வரும். இது வந்து எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியல. அப்படி யாராவது அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா சும்மா ஜஸ்ட் இந்த ஒரு வீடியோவில் நான் அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன் நண்பா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் வந்து டிராக்டர் ஃபீல்டுக்கே வந்தேன்னா எனக்கு எங்கள் அப்பா ஓட்டுவார், நான் சைடில் உட்காந்து மக்காடில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரொட்டேட்டர் ஃபினிஷிங்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் எங்கள் அப்பா ஓட்டுறதை பார்த்தா. எனக்கு அதில் ஆசை வந்து டிராக்டர் ஃபீல்டுக்கு வந்தேன். இதில் ஏன் வந்தேன்னா இதில் முழுக்க முழுக்க நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தேன். ஆனால் இப்போ வந்து நான் இதில் பணம் சம்பாதிச்சனோ இல்லையோ நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கிறேன் நண்பா. எப்படி தெரியுமா சொல்கிறீங்க, எப்படி தெரியுமா நான் வந்து நல்ல பேர் சம்பாதிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன்.
எங்கள் ஊர் சைடு பார்த்தீங்கன்னா இதுலேருந்து அந்த பாதி வரலையும் விட்டு தான் ஓட்டுவாங்க வெளியே. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓட்டுறேன். திட்டுறாங்களாட்டிருக்குது கடவுளே. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தான் பிடிக்கிறேன். நான் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன்னா ஒன்றுமே இல்லை. நானும் அதே மாதிரி அவங்க பிடிச்ச மாதிரியே பிடிக்கலாம். எனக்கு தேவையில்ல நண்பா. இப்போ நம்ம காட்டில் ஓட்டினதுனால தான் கடுப்பாகி நம்ம வேறு வண்டி எடுத்தோம். அந்த ஒரு இது யாருக்குமே வரக்கூடாது. ஏன்னா இப்போ வந்து இப்படி ஓட்டுறதுனால எனக்கு கட்டுப்படி ஆகுது, கரெக்டாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓட்டிகிட்டு இருக்கோம் ஃபுல்லாக பிடிச்சி. அதே மாதிரி இந்த மூளை திரும்பிலன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கியரில் ஓட்டுறேன்னா மூளை திரும்பிலன்னு சொல்லி டாப்பில், அதாவது மூணாவது கியரில் தள்ளி விட்ருவேன். ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் இதில் தான். அதாவது இந்த காடு எதுக்காகன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இது எல்லாமே பாருங்கள் குதிரைக்கால், குதிரைக்காரை, அதாவது பா பாத்திக்காரம் இல்லாத பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கரகரையாக போட்டு வச்சுருப்பாங்க. போனால் வண்டி மட மடன்னு அடிக்கணும்பா. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லோ கியரை தூக்குறதில்ல. அதே வந்து பார்த்தீங்கன்னா பாத்தி போட்டிருந்தாங்கன்னா இது ஃபஸ்ட்டு கியரில் தான் இருக்கும். இதை பீக்கு தட்டி விட்ருவேன். அப்படியே அந்த ஒரு அதாவது அந்த மென முடி முடியுது பார்த்தீங்களா, அந்த மென முடியறதுக்கு ஒரு மூணு அடி ரெண்டு அடி இருக்கையிலே ஆஃப் கிளர்ச்சியில் காலை வச்சு தள்ளி விட்ருவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியில் ஒரு மணி நேரம் ஓடுறது நம்மளுக்கு நாற்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் இவ்வளோ தான் வரும். டைம் வந்து குறையும் நண்பா. அப்போ டைம் குறையலன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெனிஃபிட்டு. இப்போ இந்த மக்காச்சோளத்தை பொறுத்த வரைக்கும் எது எதை மீதி பண்ணுமோ அந்த அளவுக்கு மீதி பண்ணிக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா நண்பா, ஒரு கிலோ சோளம் போடுறதுக்கு எங்கள் சைடு முந்நூற்றி நாற்பது ரூபாயோ என்னமோ சம்திங். சரி முந்நூறுனே வைங்க, முந்நூறு. அதே மாதிரி ட்ரிப்பு அதெல்லாம் அது வேறு நண்பா. குப்பை வாங்கி போட்டே ஆகணும். மா சாணி குப்பை இல்லைன்னா கோழி குப்பை ஏதோ ஒன்று வாங்கி போட்டே ஆகணும். எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா கோழி குப்பையே நட ரெண்டாயிரத்தி நூறுரூவா. அது இல்லாத வண்டி வாடகை இருக்குது, ஆள் கூலி இருக்குது. இது எல்லாமே காட்டுக்காரங்க தலையில் தான் விடியும். அது இல்லாத ட்ரக்குக்காரங்க அள்ளுறன்னு அள்ளுறவங்க நினச்சா இன்னொரு இரநூறு நூறு சேர்த்தி கூட வைப்பாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. சாணி குப்பையும் ரெண்டாயிரரூவா கொண்ட கொட்டி அதை இறைக்கிறதுக்கு ஆள் கூலி, சோளம் போடுறதுக்கு இறைக்கிறதுக்கு குப்பை இறைக்கிறதுக்கு ஆள் கூலி, குப்பையோட கூலி, சோளம் போடுற கூலி, சோளம் வாங்கிட்டு வர கூலி, மருந்து ரெண்டு மருந்து அடிப்பாங்க. மூணாவது நேற்று ஒரு மருந்து. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு நாளில் ஒரு மருந்து அடிப்பாங்க. ஏன்னா அப்போ தான் புல்லு அத்துப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அடிப்பாங்களா. இத்தனையும் அடித்து முடித்து முழங்கால் பயிர் வரும். முழங்கால் பயிர் வரையிலன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்துடும். புழு சி புழு வந்துடும் நண்பா. அந்த புழுவுக்கு மருந்து அது எல்லாமே அடித்து நம்ம முடித்தோம்னா இதுலேயே எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் வேணும். அதாவது பூட்டையை உடைக்கங்காட்டி. அதுக்கப்புறம் நம்ம வேலை, நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு போகிறோமா. காடு பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெய்ய காலமாக இருந்தால் நான் செகண்டில் தான் போட்டு ஓட்டுவேன், ஏன் போய் சொல்லாட்டி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மழை காலங்கிறதுனால சோவை நப்பாகவே இருக்குது நண்பா. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சோவை பாருங்கள் நல்லா தூளாக மாட்டேங்குது, அப்படியே முழுசு முழுசாக வர்றதுனாலன்னு பார்த்தீங்கன்னா சோளம் வெளியே வந்துடும். அதனால நானே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கீரில் தான் ஓட்டுறேன். அப்போ என்னதே பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் டைம் சேர்த்து வரும். அதனால பார்த்தீங்கன்னா பழைய வண்டியில் என்ன பண்ணுவாங்க, உள் வெளியே தள்ளி பிடிச்சிருவாங்க, ஓவர்லோட் ஆகுதுடா அப்படின்னு சொல்லி. அவங்கள சொல்லியும் குறை இல்லை நண்பா, வண்டியினுடைய கெப்பாசிட்டியே அவ்வளோதான். ஐம்பத்தி மூணு பத்து கிலோ பிளாக் இன்ஜினு எதாக இருந்தாலுமே சரி அவ்வளோதான் அதனோட கெப்பாசிட்டியே. அவங்க தள்ளி பிடிச்சிருவாங்க, ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை நண்பா. டைமு சும்மா கண்ணா பின்னான்னு ஆகும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்ட கிட்ட பார்த்தீங்கன்னா மக்காசோளம் ஊனி அடித்து முடித்து வெளியே கொண்ட போவாங்காட்டி அறுபது ஐம்பது ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் வேணும். அப்போ சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா சோளத்தோட ரேட்டு ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா மூட்டை போகும். ரெண்டாயிரத்தி முந்நூறு. எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா மக்காசோள பூட்டை அடிக்க ஆரம்பிக்கல, சீசனே இல்லை. அதாவது வெய்ய காலத்தில் யாரா போடுறது அப்படின்னு சொல்லி போடாத விட்டுருந்தாங்க. பாதி காடு போட்டிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூட்டை ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா போச்சு. இப்போ எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா மூட்டை ரெண்டாயிரத்தி நானூறு ஐநூறு இப்படி தான் போகுது. இப்படி எல்லாம் அடித்து பிடிச்சி பார்க்கலன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்காரனுக்கு ஆ ரெண்டாவது உழவு கூலி மெயின் பிட்ரே அதுதான். இப்போ இந்த காடு வெள்ளாமல் வைக்கணும்னா குப்பையெல்லாம் வாங்கி போடுறோம், வாங்கி போடல அது அப்புறம் நெருப்பு வச்சு விட்டு ரொட்டேட்டர் ஓட்டி அஞ்சு கலப்பையில் ரெண்டு உழவு ஓட்டி அப்புறம் ரொட்டேட்டர் ஓட்டி வெள்ளை குப்பையை போட்டு இது பண்ணணும். இத்தனையும் பார்க்கலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது ரூபா வந்துடும் ஒரு ஏக்கரா எடுக்கிறதுக்கு. இது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு நல்லா விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறவங்களுக்கு இந்த ரேட் வந்துடும். தெளிவாக பண்ணுறவங்களுக்கு. கடமைக்குன்னு பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கம்மியாகும். குப்பை வாங்கி கொட்ட மாட்டாங்க. அவ்வளோ அந்த மக்காசோளத்தை நெருப்பு வச்சு விட்டு உழவு ஓட்டி போட்டு ஒரு வாரம் விட்டு மறுபடியும் ஊனுவாங்க. அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ செலவு வராது. ஏன்னா குப்பையோட செலவு குறையுது, குப்பை இறைக்கிற செலவு குறையுது, குப்பை அள்ளுற ஆளு கூலி குறையுது, இறைக்கிற கூலி குறையுது. இதில் எப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ரூபாய்க்கு போயிடும் நண்பா. அதாவது ஒரு ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா கோழி குப்பையாக இருந்தால் அஞ்சு டு ஆ அஞ்சு டு ஆறு நட கொட்ட சொல்லியிருக்காங்க மக்காசோளத்துக்கு. அப்போ தான் அது வந்து தெளிவாக இருக்குமாமா. அதாவது கேட்கும்னு வச்சுக்கங்களேன். அதே சாணி குப்பையாக இருந்தால் ஆறுலேருந்து ஏழு நாடாக கொட்ட சொல்லியிருக்காங்க நண்பா. அப்போ தான் மக்காசோளம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வரும். அதே கோழி குப்பை போடுறதுக்கும் மக்காசோளத்துக்கு சாணி குப்பை போடுறதுக்கும் நிறைய பெனிஃபிட் இருக்குது நண்பா. கோழி குப்பை வாங்கி போடலன்னு பார்த்தீங்கன்னா புல்லு கண்டிப்பாக ஏறும். அது குப்பையில் தப்பா இல்லை அது என்ன கம்ப்ளைண்ட்டுனே நம்மளால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது நண்பா. ஆனால் சாணி குப்பை வாங்கி போடலன்னு பார்த்தீங்கன்னா சாணி குப்பை பொறுமையாக தான் கேட்கும். கோழி குப்பை உடனே கேட்கும். பயிர் எந்திரிக்கிறதே திடு திடு திடுன்னு எந்திரிக்கும். ஆனால் சாணி குப்பை அப்படி இல்லை, பொறுமையாக தான் கேட்கறதுனால பூட்டை வர கண்டிஷனுக்கு தான் அது கிட்ட கிட்ட கேட்கும் நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த நேரத்தில் கை கொடுக்குதோ இல்லையோ சாணி குப்பை மண் வந்து நல்லா திரும்பிக்குது, அதாவது சத்தான மண்ணாக மாறிக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பூட்டை ஓரளவுக்கு ஊக்கமாக வரும். அதனால இந்த மாதிரி நான் விவசாயம் பண்ணுறேன் தெளிவாக பண்ணுவோம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு ஐம்பது டு அறுபது வந்துடலாம். அதை மீறினாலும் கம்மியாக போகாது. ஏன்னா இப்போ தான் சட்டி கலப்பை வந்துருச்சு, ரெட்டை கலப்பை ஏர் ரெக்க கலப்பை வந்துருச்சு. அதெல்லாம் விட்டு திருப்பி போடுவாங்க. மணிக்கு ஆயிரத்தி எட்நூறுரூவா ரெண்டாயிரரூவா வந்துடும். இந்த மாதிரி போகுதுங்களா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்க இப்படி தான் பச்சையாக இருந்தாலும் சரி காஞ்சதாக இருந்தாலும் சரி வைக்கிற ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா இது பூட்டை வந்து தட்டில் நின்றுச்சுன்னா பதினாலு ஆர்பிஎம் வைப்போம். அதே பூட்டை வந்து தொங்கிருச்சு அப்படிங்கலன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு பதினஞ்சு வைப்போம். அப்போ வண்டியினுடைய வேகம் மாறும். அப்போ என்ன பண்ணணும் நண்பா, கிடுகிடுகிடுன்னு போயிட்டு இருக்கும். அப்போ டைமு மீறி ஆகுதா? அப்போ என்ன நினைப்பாங்க, ஒரு காட்டில் வந்து புது வண்டி இறங்கி ஓட ஆரம்பிச்சிருச்சுன்னா புதுசோ பழசோ செகண்டாக எடுத்திருந்தாலும் அறுபத்தி மூணு ஹெச்பியில் தான் எடுத்திருப்பேன். ஏன்னா அதனோட கெப்பாசிட்டி அப்படி, இன்ஜினோட இன்ஜினோட கெப்பாசிட்டி நல்லா ஓடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் நான் ஓட்டுறேன். இப்போ பத்து மாதம் முடியுது நண்பா. இருபத்தஞ்சி பிறந்தாதான் ஒரு வருஷம் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன் வண்டி எடுத்து. இல்லை இல்லை இருபத்தஞ்சுலேயே ரெண்டாவது மாதம் தான் ஒரு வருஷம் முடிய போகுது. இவ்வளோ நாளாக நான் பணமும் சம்பாரித்தேன், பணம் சம்பாரிச்ச விட தான் பேர் சம்பாரிச்சிருக்கிறேன், நிறையா நல்ல பேர். பரவாயில்லப்பா அந்த வண்டி விட்டு கூப்பிட்டு ஓட்டினா டைம் வந்து கம்மியாகுது அப்படின்னு சொல்லி. டைம் கம்மியாக கம்மியாச்சுன்னா பழைய வண்டி ஓடினதுக்கும் நம்ம வண்டி ஓடுறதுக்கும், அதாவது முன்னாடியே ஓடிக்கிட்டு இருந்த வண்டி ஓடுறதுக்கும் நம்ம வண்டி ஓடுறதுக்கும் டைமு கம்மியாச்சுன்னா நம்ம போய் ஒரு காட்டுக்காரங்களானா நம்ம வண்டி புதுசு இருக்குதுங்கண்ணா சொல்லுங்க ஓட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவே தேவையில்ல. இப்போ இந்த காடு ஓட்டுறோன்னா அந்த காடு வேறங்களதா இப்போ நின்று பார்ப்பாங்க, டே அப்பா அங்கே பாரு ஃபுல்லாக பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லி. அப்போ ஃபுல்லாக பிடிக்கலையே ஜென்ரலாக வயசானவங்களுக்கு கூட தெரியும் ஃபுல்லாக பிடிக்கல டைம் கிடுக்கிடுன்னு காடு முறியும் டைம் குறையும் அப்படின்னு சொல்லி. அதனால அப்படியே பரவிக்கிட்டே போகும் ஊருக்குள்ள. நம்ம ஊரை பற்றிலாம் சொல்லவே தேவையில்ல. ஒரு நல்லது நடந்தாலும் சீக்கிரமாக நல்ல பரவிடும், நல்லாவே பரவிடும். ஒரு கெட்டது நடந்தாலும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பரவிடும் நல்லா.
அதனால் வந்த புதுசில் சோளம் இறையாத மட்டும்தான் பார்த்துக்கிட்டேன். மற்றபடி நீட்டாக ஓட்டினேன். என் தொழில் ஜம்முன்னு போகுது நண்பா. இப்போ நான் நினச்சேன்னா இன்னும் கூட கடனை வாங்கி இன்னொரு வண்டி போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு பேர் இருக்குது. அர்ஜுன மூட்டு வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லி போதும் நமக்கு அந்த பேர் தான் நண்பா. பேர் சம்பாரித்தேன். பேர் சம்பாதிக்க சம்பாதிக்க எனக்கு பணம் தன்னாப்புல வருது நண்பா. எனக்கு குளத்துப்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா முரளி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். எனக்கு அவர் பார்த்தீங்கன்னா செம்ம சப்போர்ட்டு. அதாவது இப்போ என் வண்டி நல்லா ஓடுது, சோளம் இறையில நீட்டாக இருக்குது, டைம் வித்தியாசம் இல்லை, டைம் எல்லாமே குறையுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் உழவு ஓட்டிகிட்டு இருக்காரு. அவரே எனக்கு பார்த்தீங்கன்னா வெகு காடு ஓட்டுறாரு. குளத்துப்பாளையத்தில் முரளி, ராஜா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா எனக்கு செம்ம சப்போர்ட் பண்ணாங்க. இப்பவும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் நண்பா இருக்காங்க. அதனால நீங்கள் சுறுசுறுப்பாக ஓட்டுங்க. தொழில் வந்து டைமில் கூடாது, நான் ட பேர் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சி ஓட்டுங்க. வண்டியினோட கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி லோடு கொடுத்து ஓட்டுங்க. இப்போ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை செகண்ட்லேயே ஓட்டலாம். சோளம் வந்து வெளியே வந்துடும் நண்பா. இல்லைன்னா நான்லாம் பார்த்தீங்கன்னா செகண்டில் விட்டு நேரம் பிரித்து மேய்ஞ்சிருப்பேன். செகண்டில் ஓட்டுறதுக்கும் இதுக்கு ஃபஸ்ட்டில் ஓட்டுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் இருபது நிமிஷம் சேர்த்து வரும். ஓகே நண்பா, வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லை எப்படி மொக்கையாக இருந்ததா அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ஜஸ்ட்டு ஒன்ஸ் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது வீடியோ போடலாமா இல்லை வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Okay, bye.